Hi hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய அந்த கூலி படத்துலேருந்து இப்போ இன்னொரு நியூஸ் ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கூலி படம், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்காங்க. எதிர்பார்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கூலி படம் 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட் டைம் 1000 கோடி கண்டிப்பாக அந்த கூலி படம் கண்டிப்பாக எடுக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கூலி படத்துக்கு வந்து ஏ சான்றிதழ் வந்து கொடுத்துருக்கறனால இந்த ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம 1000 கோடி அடிக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வேறு யாரும் கிடையாது, தனஞ்சயன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு வந்து ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து அதிகமான கலெக்ஷனுங்கிறத பண்ணும். 1000 கோடி நம்ம எதிர்பார்த்ததால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தை பார்த்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த 1000 கோடி வந்து அந்த படம் இருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களெல்லாம் இந்த படத்தை வந்து பார்ப்பாங்களா, ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை வந்து விரும்பி பார்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. அதாவது தலைவன் தலைவி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்த்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கொஞ்சம் வெற்றி படமாகவும் வசூல் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருந்தது. ஸோ இப்போ இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சான்றிதழ் வாங்கியிருக்கிறனால கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது 1000 கோடி அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனஞ்சயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபேமிலியே வந்து நான் 6 பேர் பக்கமாக வருவாங்க. ஒரு தேட்டருக்கு 400 சீட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஃபேமிலி வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேட்டரில் 400 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த படத்தை வந்து கண்டிப்பாக அந்த பார்த்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதை பற்றி நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, இந்த படம் கூலி படம் பொறுத்த வரைக்கும் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், சென்டிமெண்ட், ஃபைட்டு எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காராமா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முந்தின நம்ம சூப்பர் ஸ்டார் அவர் படங்கள் நிறைய படங்கள் வந்து ஏ சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின படம் தான். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வெற்றி படமாகவும் அமைஞ்ச படம் நிறையவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஆக்ஷன் வந்து அதிகமாகவே கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆக்ஷன் மூவி வந்து பார்ப்பாங்க. பட் அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வசூல் ரீதியாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் தனஞ்சயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சான்றிதழ் கொடுத்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து 1000 கோடி வசூல் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டவுட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏ சான்றிதழ் கொடுத்தாலும் சரி, எந்த இது இருந்தாலும் சரி, ஆனால் அங்கே ஹீரோவாக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்கிறனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை மேலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படமும் வசூல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் பொறுத்து வந்து பார்க்கலாம்.